முதல்ல எனக்கு ஒரு அபூர்வமான மூலிகை வேணும். அது தங்க நிறத்தில், அதாவது கோல்டன் கலரில் இருக்கும். சேலத்துக்கு பக்கத்தில் கஞ்சமலைன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் இந்த மூலிகைகள் கிடைக்கும். ஆனால் அது சாதாரணமாக நம்ம கண்ணுக்கு தெரியாது. அமாவாசை நைட்டில் முழு இருட்டில் மட்டும்தான் அந்த தாவரத்தை பார்க்க முடியும். கண்ணை பறிக்கிற அளவுக்கு அப்படியே பொன் நிறத்தில் தங்க மாதிரியே ஜொலிக்கும். அதுவும் இந்த தாவரம் மலையோட அடர்த்தியான பகுதிகளில் மட்டும்தான் இருக்கும். அங்கே போகிறது ரொம்ப ஆபத்தான விஷயங்கிறதுனால இது வரைக்கும் யாருமே அந்த தாவரத்தை பார்த்ததில்லை என்று ருத்ரவேந்தர் விளக்க, அமாவாசைக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்கிறது என்று யோசித்தான் ஹரிஷ். நாளை மறுநாள் அமாவாசை. அவனுடைய மனதை படித்தது போல கூறிய ருத்ரவேந்தர், அது வரைக்கும் ஜீவாவோட உயிரை இதே மாதிரி என்னால் காப்பாற்றி வைக்க முடியும். ஆனால் எவ்வளோ சீக்கிரம் அந்த மூலிகையை கொண்டு வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் அவனால் பழையபடி எழுந்திருச்சு நடமாட முடியும் என்றார். சம்மதமாக தலையசைத்த ஹரிஷ், அப்போ அந்த இன்னொரு பொருள் என்று கேட்க, அதுவும் தங்கம் சம்பந்தப்பட்டதுதான். தங்கத்தையும் தண்ணீரையும் சேர்த்து உருவாக்கப்பட்ட ஒரு அரிய வகை ரத்தினம். அது ரொம்ப பழமையானது. அதோட பேரு என்று ருத்ரவேந்தர் கூறி முடிக்கும் முன்பே சொர்ணவாரி ஹரிஷ் பதிலை கூறினான். அவனை மெச்சுதலாக பார்த்த ருத்ரவேந்தர், பரவாயில்ல ஹரிஷ், நீயும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்க. ஆமா, அதோட பேரு சொர்ணவாரி. சொர்ணம்னா தங்கம், வாரினா தண்ணீர். பொதுவாக தங்கத்தையும் தண்ணீரையும் கலக்க முடியாது. ஆனால் தண்ணி கூட கலக்கப்பட்ட தங்கத்தை வச்சு அரிய வகை ரத்தினத்தை உருவாக்க ஒரு மெத்தட் கண்டுபிடிக்கப்பட்டது. அது மூலமாக அந்த ரத்தினத்தையும் உருவாக்குனாங்க. அந்த ரத்தினத்தோட தனித்தன்மையே தூய்மை தான். அதுக்கடுத்து வந்தவங்களுக்கு அதை எப்படி உருவாக்கணும்னு தெரியாமல் போனதுனால அது ஒரு அரிய பொருளாகவும் மதிப்பு மிக்கதாகவும் மாறிடுச்சு. முக்கியமாக அதை வச்சு நம்ம உடல் சம்பந்தப்பட்ட சில பெரிய பிரச்சனைகளை ஈஸியாக தீர்க்க முடியும். அவர் சொல்லி முடித்ததும் அந்த இடமே அமைதியில் மூழ்கியது. அப்போது வரை ஹரிஷ் எப்படியாவது ஜீவாவை காப்பாற்றி விடலாம் என்று நம்பிக்கொண்டிருந்தான். அந்த மூலிகையை பற்றி கூட பிரச்சனை இல்லை. அது உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அவனால் கொண்டு வர முடியும். ஆனால் இந்த சொர்ணவாரியை எங்கு தேடுவது? இப்போது அது யாரிடம் இருக்கும்? ஹரிஷ் தீவிரமாக யோசிக்க திடீரென கண்கள் பளிச்சிட நிமிர்ந்தார் பிரபாகரன். இந்த பேரை நான் கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கு. கூச்சலிட்ட அவர், ஆ, ஞாபகம் வந்துருச்சு. 15 வருஷத்துக்கு முன்னாடி குமரன் ஃபேமிலியில் இந்த பொருளை ஏலம் விட்டாங்க. அப்போவே அதோட விலை 60 லட்சம் வரைக்கும் சொல்லப்பட்டுச்சு. இன்னைக்கு அதோட வேல்யூ இன்னும் அதிகமாக இருக்கும். அதை வாங்குறதுக்கு போட்டி ரொம்ப கடுமையாக நடந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் எனக்கு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்ததுனால நான் அங்கிருந்து வர வேண்டியதாயிடுச்சு. அதனால் கடைசியாக அந்த பொருளை யார் ஏலம் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ தென்னிந்தியாவில் இருக்கிற முக்கியமான சில பணக்கார குடும்பங்கள் தான் அப்பவும் அந்த ஏலத்தில் கலந்துக்கிட்டாங்க. அவங்க யாராவது ஒருத்தர்கிட்ட தான் அந்த பொருள் இருக்கும். பிரபாகரன் கூற ஹரீஷின் மனதில் நம்பிக்கை வந்தது. குமரன் ஃபேமிலி மூலம் ஏலம் விட்டதென்றால் நிச்சயம் இப்போது இருக்கும் குமரனுக்கு தெரிந்திருக்கும்.
நூலின் நுனி கிடைத்து விட்டது. அதை பிடித்துக்கொண்டு இலக்கை அடைய வேண்டியது அவனுடைய திறமையை பொறுத்தது. அப்படியே அது யார்கிட்ட இருக்குன்னு கண்டுபிடிச்சாலும் நம்மளால் அதை வாங்க முடியுமான்னு தெரியல. ஏற்கனவே பணக்காரங்களாக இருக்கிறவங்க அதை பணத்துக்காக விற்க தயாராக இருப்பாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியாது. பிரபாகரன் கவலையுடன் சொல்ல, அதை நான் பார்த்துக்கிறேன் என்றான் ஹரீஷ். அந்த பொருள் எவ்வளவு பெரிய ஆளிடம் இருந்தாலும் அதை கொண்டு வந்து விட வேண்டும் என்ற உறுதி அவனுடைய குரலில் தெரிந்தது. நாளை மறுநாள் அமாவாசை என்பதால் இடைப்பட்ட நேரத்தில் அந்த சொர்ணவாரியை முதலில் கண்டுபிடித்து விடலாம் என்று முடிவெடுத்தான் ஹரீஷ். ஜீவா கண்ணு முழிச்சா நான் அவனுக்காக எப்படியாவது அந்த பொருட்களை கொண்டு வருவேன்னு சொல்லிடுங்க என்றவன் ருத்ரவேந்தரிடம் ஆசீர்வாதம் பெற்றுவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். அப்போது, ஒரு நிமிஷம் ஹரீஷ் என்று அவனை அழைத்த ருத்ரவேந்தர் தான் போட்டிருந்த கோட்டின் உள்ளே இருந்த ரகசிய பாக்கெட்டில் கைவிட்டு ஒரு அழகான பெண்டன்ட்டை வெளியே எடுத்தார். அதில் இன்ஃபினிட்டி சிம்பல் நேர்த்தியான முறையில் வடிவமைக்கப்பட்டிருக்க அந்த பெண்டன்ட் ஒரு அரிய உலோகமான பல்லேடியத்தால் செய்யப்பட்டிருந்தது. ஹரிஷ் அதை ஆச்சரியத்துடன் பார்க்க, அந்த சொர்ணவாரி யார்கிட்ட இருக்குன்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஒருவேளை அவங்க அதை உனக்கு கொடுக்க தயாரா இல்லைன்னா இந்த இன்ஃபினிட்டி பெண்டன்ட்டை சும்மா அவங்க கிட்ட எடுத்து காட்டு, அதுக்கப்புறம் அங்கே உனக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது என்றார். ரொம்ப thanks குருவே என்று அதை வாங்கி கொண்ட ஹரிஷ் அதன் பிறகு எந்த கேள்வியும் கேட்கவில்லை. ருத்ரவேந்தரிடம் இன்னும் அவனுக்கு தெரியாத நிறைய ரகசியங்கள் இருக்கிறது என்பதை அவன் ஏற்கனவே புரிந்து வைத்திருந்தான். அதனால் நிச்சயம் இந்த பெண்டன்ட்டுக்கு பின்னால் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் என்று அவனுக்கு தெரியும். இப்போது இருக்கும் சூழ்நிலையில் அதற்கான விளக்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் அளவிற்கு அவனுக்கு நேரமும் இல்லை. அதனால் தன்னுடைய குரு கொடுத்ததை வாங்கி சட்டை பாக்கெட்டில் பத்திரப்படுத்தியவன் நேராக குமரனின் இடத்திற்கு சென்றான். அவர்களுடைய கடைக்கு போனவன் குமரனை பார்க்க விரும்புவதாக கூற ஹரிஷின் பெயரை கேட்டதும் அடுத்த 10வது நிமிடம் குமரன் அவனை பார்க்க ஓடி வந்தான். என்ன நண்பா, உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்க? குமரன் அவனை அணைத்தபடி சந்தோஷமாக வரவேற்க, குமரா, நான் ஒரு முக்கியமான விஷயமா தான் உன்னை பார்க்க வந்தேன். என் நண்பனோட உயிரை காப்பாத்துறதுக்கு உன்னோட உதவி தேவைப்படுது என்றான் ஹரீஷ். என்ன நண்பா சொல்லு, என்னால் முடிஞ்சா கண்டிப்பா செய்கிறேன் குமரன் உறுதியளிக்க. சொர்ணவாரி அப்படிங்கிற ஒரு ஜெம் ஸ்டோனை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? ஹரீஷ் கேட்க புருவத்தை சுருக்கி யோசித்தான் குமரன். சின்ன வயசுல எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி தான் தெரியுது. யோசனையுடன் குமரன் கூற, சுமார் 15 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் தான் அதை ஏலம் விட்டுருக்கீங்க. அதை யார் வாங்கினாங்கன்னு உன்னால் சொல்ல முடியுமா? ஹரீஷ் ஆர்வமாக கேட்டான். அதை கேட்டதும் உற்சாகமாக நிமிர்ந்த குமரன், கரெக்டு, இப்போ ஞாபகம் வந்துருச்சு. நான் சின்ன பையனா இருக்கும்போது அந்த பொருளை ஏலம் விட்டாங்க. அப்பவே கிட்டத்தட்ட 60-70 லட்சம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நாங்கள் இந்த அளவுக்கு பேரோடையும் புகழோடையும் இருக்கிறதுக்கு அந்த பொருளும் ஒரு காரணம்னு எங்கள் வீட்டில் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அதை யார் வாங்கினாங்கன்னு எனக்கு சரியாக தெரியல. அப்பாவுக்கு சித்தப்பாவுக்கெல்லாம் அதை பற்றி தெரியும். பட் ஒரு ரூரல் ஏரியாவில் நிறைய பழங்கால பொருட்கள் இருக்கிறதா கேள்விப்பட்டு அதை பார்க்கறதுக்காக கிளம்பி போயிருக்காங்க. அங்கே நெட்வொர்க் கூட கிடைக்கிறதில்ல. நான் ஒன்று பண்ணுறேன், இன்னும் ஒரு 2-3 நாள் அவங்க திரும்பி வந்துடுவாங்க. நான் அவங்கக்கிட்ட கேட்டு உனக்கு தகவல் சொல்கிறேன், ஓகேவா? குமரன் பேசிக்கொண்டே போக இடைமறித்த ஹரிஷ், அவ்வளோ நாளெல்லாம் டைம் இல்லை குமரா. சொல்லப்போனால் நான் இப்போ உடனே அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிட்டாகணும், இல்லைன்னா பெரிய சிக்கலாயிடும் ஹரிஷ் கவலையுடன் சொல்ல குமரனுக்கும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஆமாம், நீங்கள் ஏலத்தில் விற்கிற பொருளெல்லாம் யார் எடுக்கிறாங்கன்னு ரெக்கார்ட்ஸ் வச்சிருப்பீங்கல்ல? திடீரென்று யோசனை வந்தவனாக ஹரிஷ் கேட்க குமரனும் உற்சாகமாக நிமிர்ந்தான். எஸ், நான் பொறுப்பெடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா லாஸ்ட் 5 இயர்ஸாக நடந்த ஏலத்தெல்லாம் சிஸ்டத்தில் ஏற்றி வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி எல்லாமே நோட்டு தான். அது ரெக்கார்ட்ஸ் ரூமில் இருக்குது. எந்த நாளில் எந்த ஏலம் நடந்துச்சுன்னு உனக்கு சரியாக தெரியுமா? ஹரிஷுக்கு உதவ ஒரு வழி கிடைத்ததை நினைத்து சந்தோஷமாக கேட்டான் குமரன். அது சரியா தெரியல, 15 வருஷத்துக்கு முன்னாடின்னு தான் பிரபாகரன் சார் சொன்னார். அவருக்கும் தேதியெல்லாம் ஞாபகத்தில் இல்லை ஹரிஷ் சோகமாக கூற, சரி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாம் 15 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற நோட்டை எடுத்து பார்ப்போம், அதில் கண்டிப்பாக அந்த டீட்டெயில் இருக்கும் என்று நம்பிக்கை அளித்த குமரன் அவனை ரெக்கார்ட் ரூமிற்கு அழைத்து கொண்டு போனான். இப்போதிருந்து 15 வருடங்களுக்கு முன்னால் இருந்த நோட்டை தேடி எடுத்தவன் எதற்கும் இருக்கட்டும் என்று அதற்கு முன்பும் பின்பும் இருந்த 2 வருடங்களுக்கான நோட்டுகளையும் சேர்த்து எடுத்து வந்தான். ஒவ்வொரு நோட்டும் கிட்டத்தட்ட 500 பக்கங்களுடன் ரொம்ப பெரியதாக இருக்க, இதில் நாம் எப்படி தேடி கண்டுபிடிக்கிறது ஹரீஷ் என்று பெரும் மூச்சுடன் சொன்னான் குமரன். இல்லை குமரா, என்ன ஆனாலும் சரி, நான் அதை கண்டுபிடிச்சே ஆகணும். நீ இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணதே பெரிய விஷயம். இனி நான் பார்த்துக்கிறேன், நீ போய் உன்னோட வேலையை பாரு என்று குமரனை வற்புறுத்தி அனுப்பி வைத்த ஹரீஷ் அங்கிருந்த டேபிளில் அந்த 3 நோட்டுகளையும் வைத்துவிட்டு சேரை இழுத்து போட்டு உட்கார்ந்தான். ஜீவாவிற்கு அடிபட்டதிலிருந்து அவன் பசி, தூக்கம், சாப்பாடு என எல்லாவற்றையும் மறந்திருந்தான். ஹரிஷுடைய கண்ணும் மூளையும் ரொம்பவே ஷார்ப்பாக வேலை செய்யும் என்பதால் ரொம்பவே வேகமாக அந்த நோட்டின் பக்கங்களை புரட்டியவன் சொர்ணவாரியின் பெயர் எங்காவது தெரிகிறதா என்று புல்லட் ட்ரெயினின் வேகத்தில் பார்த்து கொண்டே வந்தான். 2 நோட்டுகள் முடிந்திருக்க அவன் தேடிய விபரம் மட்டும் கிடைக்கவே இல்லை. இப்போது அவனுடைய நம்பிக்கையும் ஜீவாவின் உயிரும் அந்த 3வது நோட்டில் ஊசலாடி கொண்டிருந்தது. பரபரப்புடன் அதை புரட்டியவன் ஓரிடம் வந்தவுடன் அப்படியே ஸ்டன்னாகி அமர்ந்தான். அவனுடைய கண்கள் கலங்க, முகத்திலோ அதற்கு நேர் எதிராக சிரிப்பு தெரிந்தது. யாஹூ, கண்டுபிடிச்சிட்டேன்! தன்னையும் மீறி உற்சாகமாக கத்தியவன் வேகமாக அந்த பொருளை ஏலம் எடுத்தவரின் பெயரை பார்த்தான். அவனுடைய இதயம் டென்ஷனில் வேகமாக துடித்தது. அதற்கு நேராக சச்சிதானந்தம் ஃபேமிலி என்று அதில் எழுதப்பட்டிருக்க, இந்த பேரை எங்கேயோ பார்த்திருக்கோமே யோசித்த ஹரிஷுக்கு பளீரென்று மூளையில் மின்னல் வெட்டியது. பூஜா சச்சிதானந்தம் அப்படின்னா பூஜா ஃபேமிலி தான் இதை ஏலம் எடுத்திருக்காங்களா?
இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். அப்படின்னா என் நண்பனை நான் கண்டிப்பாக காப்பாத்திடுவேன். ஹரீஷின் முகத்தில் இப்போதுதான் ஒரு ஒளி வந்தது. அந்த நோட்டுகளை எடுத்து அதே இடத்தில் பத்திரமாக வைத்தவன் உற்சாகமாக வெளியே வர, என்னாச்சு ஹரீஷ், நீ தேடினது கிடைச்சதா என்று எதிரில் வந்த குமரன் கேட்டான். வேகமாக அவனிடம் வந்த ஹரீஷ் சந்தோஷம் தாங்க முடியாமல் அவனை அப்படியே தூக்கி சுற்றினான். டேய் ஹரீஷ், என்னடா பண்ற? அங்க பாரு, எல்லாரும் வேடிக்கை பார்க்கறாங்க, முதல்ல என்னை இறக்கி விடு. கூச்சத்தில் நெளிந்த குமரன் சிரித்துக்கொண்டே கூறினான். வரும்போது சோகத்தில் இருந்த நண்பனின் முகம் இப்போது மகிழ்ச்சியில் பிரகாசிப்பதை பார்த்து அவனுக்கும் அந்த சந்தோஷம் தொற்றியது. அவனை இறக்கிவிட்ட ஹரிஷ், ரொம்ப ரொம்ப thanks குமரா, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். சரி அப்ப நான் கிளம்புறேன், இனிதான் ஏகப்பட்ட வேலை இருக்கு என்று சொல்லியபடி குமரனின் தோளில் தட்டியவன் அவனுடைய பதிலை கூட எதிர்பார்க்காமல் அங்கிருந்து ஓடிவிட்டான். குமரனிடம் வேலை பார்த்தவர்கள் எல்லோரும் எப்போதும் கஞ்சி போட்ட சட்டை போல விரைப்பாக இருக்கும் தங்களுடைய சின்ன முதலாளியை இப்போது ஆச்சரியத்துடன் பார்த்தனர். என படமா காட்டுறாங்க, எல்லாரும் இப்படி யான்னு பார்த்துட்டு இருக்கீங்க, போய் வேலையை பாருங்க. குமரன் சத்தம் போட, இல்லை இது நம்ம முதலாளி தான், நாம தான் ஒரு நிமிஷம் அவசரப்பட்டு தப்பா நினைச்சிட்டோம் என்று தங்களுக்குள் முணுமுணுத்தபடி அவர்கள் கலைந்து போனார்கள். அதே நேரத்தில் காரில் ஏறிய ஹரிஷ் பூஜாவிற்கு போன் செய்ய அவள் எடுக்கவே இல்லை. அவனும் விடாமல் முயற்சிக்க நான்காவது முறையில் எடுத்தவள், என்னெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா ஹரிஷ் என்று கோபமாக கேட்டாள். அன்று சொல்லாமல் கிளம்பி வந்து விட்டதால் கோபமாக இருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்ட ஹரிஷ், பூஜா அதை பற்றி நான் அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்றேன், நான் இப்போ உடனே உன்னை பார்த்தாகணும், எங்க இருக்க என்றான். இன்னைக்கு காலேஜ் லீவுங்கிறதுனால நான் என் ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன் என்றவள் அந்த அட்ரஸை அவனுக்கு அனுப்பினாள். நேராக அவள் சொன்ன இடத்திற்கு சென்றவன் அது ஒரு பியூட்டி பார்லர் என்பதை புரிந்து கொண்டான். பூஜாவுடன் தங்கியிருந்த தோழிகளில் ஒருத்திதான் அதை நடத்தி கொண்டிருந்தாள். ஹரிஷ் அங்கு சென்றபோது அன்றைக்கு வீட்டில் இருந்தது போலவே இங்கும் பூஜாவின் தோழிகள் அனைவரும் கூட்டமாக இருக்க சங்கடத்துடன் அவளை பார்த்தான் ஹரிஷ். என்ன விஷயம் ஹரிஷ், சீக்கிரமா சொல்லு. பூஜா இறுக்கமான குரலில் கேட்க, பூஜா நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசலாமா என்றான் ஹரிஷ். சாரி ஹரிஷ், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாத ரகசியம்னு என்கிட்ட எதுவுமே இல்லை, எதுவாக இருந்தாலும் நீ இங்கேயே சொல்லு. அவள் அழுத்தமான குரலில் கூற ஒரு பெரும் மூச்சை எடுத்து விட்டு தன்னை நிதானப்படுத்தி கொண்ட ஹரிஷ், ஜீவா அங்கே உயிருக்கு போராடிட்டு இருக்கான் பூஜா, அவனை காப்பாத்துறதுக்கு எனக்கு உன்கிட்ட இருக்கிற சொர்ணவாரி வேணும் என்று பட்டென்று போட்டு உடைத்தான். அடுத்த நிமிஷம் அந்த இடமே அமைதியில் உறைய அந்த பெண்கள் நம்ப முடியாத அதிர்ச்சியுடன் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். ஹே, நீ என்ன பேசுறேன்னு புரிஞ்சுதான் பேசுறியா? ஆல்ரெடி நாங்கள் எல்லாரும் உன் மேலே செம்ம கடுப்பில் இருக்கோம். ஏதோ நீ தான் கொடுத்து வச்ச மாதிரி இப்போ வந்து சொர்ணவாரி வேணும்னு கேட்குற. ஃபர்ஸ்ட் அதோட வேல்யூ என்னன்னு தெரியுமா உனக்கு? பூஜாவுடைய தோழிகளில் ஒருத்தி கேட்க, எனக்கு நல்லாவே தெரியும் பூஜா. அப்போவே உங்கள் ஃபேமிலி 60 to 70 lakhs கொடுத்து குமரன் ஃபேமிலி கிட்டேருந்து அதை ஏலத்தில் எடுத்ததாக கேள்விப்பட்டேன். இப்போ அதோட வேல்யூ கண்டிப்பாக இன்னும் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். நீ எவ்வளோ வேணும்னு சொல்லு, நான் இப்போவே அந்த பணத்தை உனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்கிறேன். எனக்கு எப்படியாவது அந்த ஜெம் ஸ்டோன் வேணும். பூஜாவை பார்த்த ஹரிஷ் லேசான பதட்டத்துடன் பேசினான். உன்னால் எப்படி அவ்வளோ காசு கொடுக்க முடியுங்கிறது அப்புறம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நமக்குள்ளே தீர்க்க வேண்டிய கணக்கு ஒன்று பாக்கி இருக்குன்னு தோணலையா உனக்கு? மற்றவர்களை பின்னால் தள்ளிவிட்டு அவனுக்கு முன்னால் வந்து நின்று கேட்டாள் மோனிஷா. என்னதான் அவளுடைய தாத்தாவை அவன் காப்பாற்றியிருந்தாலும் அன்றைக்கு ஃபோனில் ஹரிஷ் காட்டிய ஆட்டிடியூட் அவளுக்கு பிடிக்கவில்லை. அதோடு ரிப்பேர் பில் தயாரித்து கொடுப்பதாக சொல்லிவிட்டு திடீரென்று அவன் காணாமல் போனது அவளுடைய கோபத்தை இன்னும் அதிகப்படுத்தி இருந்தது. தீர்க்க வேண்டிய கணக்கா? நான் தான் அன்னைக்கே அந்த டேப்லெட்டை ரெடி பண்ணி கொடுத்துட்டேனே. சொல்லப்போனால் அதுக்கு நீங்கள் தான் எனக்கு thanks சொல்லணும். ஹரிஷ் புரியாமல் கேட்க, எது இந்த டேப்லெட்டா? கேட்டபடி மோனிஷா அவள் பேக்கில் இருந்த அந்த சின்ன பாட்டிலை எடுத்து வெளியே வைத்தாள். இத்தனை நடக்கும்போதும் பூஜா எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். ஹரிஷின் மீது நம்பிக்கை வைத்து அவனுக்காக அவளுடைய தோழிகளையே எதிர்த்து நிற்கும் அளவிற்கு சென்றவள் பூஜா. ஆனால் அன்றைக்கு ஹரிஷ் வெறுமனே ஒரு லெட்டர் எழுதி வைத்துவிட்டு காணாமல் போயிருந்தது அவளுக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டை கொடுத்திருந்தது. அதன் பிறகு அவளாக அவனை போனில் அழைத்த போதும் ஹரிஷ் போனை எடுக்கவில்லை. ஹரிஷின் தாத்தாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது அவளுக்கு தெரியாதென்பதால் அவன் வேண்டுமென்றே அவளை அவாய்ட் செய்வதாக நினைத்தாள். ஆனாலும் இப்போது அவன் ஜீவாவின் உயிரை காப்பாற்றுவதற்காக என்று சொன்னதால் அவன் கூறுவது உண்மையா பொய்யா என்று தெரியாமல் ஒரு குழப்பத்திற்கு ஆளானவள் அமைதியாக யோசித்துக் கொண்டிருந்தாள். மோனிஷா எடுத்து வைத்த அந்த பாட்டிலை பார்த்த ஹரிஷ், ஆமா இந்த டேப்லெட்டை நீங்க இன்னும் சாப்பிடலையா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். எதை நம்பி சாப்பிட சொல்ற? உனக்கு ரிப்பேர் பில் தயாரிக்க தெரியாம எங்களை ஏமாத்துறதுக்காக உன் இஷ்டத்துக்கு நீ எதையாவது ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்தா அதை சாப்பிட்டு எங்க மோனிஷாவுக்கு ஏதாவது ஆகிறதுக்கா? உதட்டை சுளித்தபடி கேட்டாள் பூஜாவின் தோழி. ஹரிஷ் அதற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் அவர்களை பார்த்தான். இப்போது ஜீவா இருக்கும் நிலையில் இவர்கள் மீது கோபத்தை காட்டுவதும் சரியாக இருக்காது. அவன் திரும்பி பூஜாவை பார்த்தான். அவளுடைய முகம் குழப்பத்தில் ஆழ்ந்திருக்க கண்களில் ஹரிஷின் மீதான சந்தேகம் தெரிந்தது. இங்கே பாரு பூஜா, அன்னைக்கு நான் சொல்லாம போனது தப்பு தான். என்னோட சுச்சுவேஷன் அப்படி இருந்துச்சு. ஏன்னா என்னோட என்று உண்மையை சொல்ல வந்தவன் அதை சொன்னால் அவனுடைய தாத்தா ராஜேஸ்வரன் என்பதையும் கூற வேண்டும் என்பதால் பேச்சை பாதியில் நிறுத்தியவன், ப்ளீஸ் புரிஞ்சுக்க பூஜா, நான் வேணும்னு அப்படி செய்யலை. என்னோட ரொம்ப நெருங்கின ரிலேட்டிவ்க்கு உடம்பு சரியில்லைன்னு கால் வந்துச்சு. அதான் நான் உங்ககிட்ட கூட சொல்ல முடியாமல் அவசரமாக கிளம்பி போயிட்டேன் என்று பாதி உண்மையை மட்டும் கூறினான். அவன் சொன்னதை கேட்டதும் பூஜாவின் முகத்தில் இளக்கம் தெரிய அவளுடைய தோழிகளுக்கு அது பிடிக்கவில்லை. அவர்களுக்கு ஏனோ இன்னும் ஹரிஷின் மீது சந்தேகமாகவே இருந்தது. பூஜா இரக்க குணம் கொண்டவள் என்பதால் அவள் ஈஸியாக ஹரிஷிடம் ஏமாந்து விடுவாளோ என்று பயந்தார்கள். நீ சொல்றதெல்லாம் நாங்கள் எதுக்காக நம்பணும்? மோனிஷா கடுமையான குரலில் கேட்டாள். நான் கொடுத்த அந்த டேப்லெட்டை சாப்பிட்டிருந்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஹரிஷ் முடிந்தவரை அமைதியாக பதில் சொன்னான். உண்மையான ரிப்பேர்பிள் டேப்லெட் எப்படி இருக்கும்னு எங்கள் யாருக்குமே தெரியாது.
நீ ஏதாவது டூப்ளிகேட் மாத்திரையை வச்சிருந்தா என்ன பண்ணுறதுன்னு பயந்துக்கிட்டு தான் நான் இதை சாப்பிடல, மோனிஷா அலட்சியமாக கூற ஹரிஷ் அவளை ஒரு கூர்மையான பார்வை பார்த்தான். உன் தாத்தாவை அன்னைக்கு நான் தான் காப்பாத்தினேன், அப்போ நீ இந்த கேள்வியை கேட்கவே இல்லையே என்று அவனுடைய பார்வைக்கான அர்த்தத்தை புரிந்து கொண்ட மோனிஷா அவனுடைய கண்களை சந்திப்பதை தவிர்த்தாள். கொஞ்சம் கூட நன்றி உணர்ச்சி இல்லாமல் நேரத்திற்கு தகுந்தாற் போல மாறும் மோனிஷா மாதிரியான ஆட்களை நிறைய பார்த்து விட்டதால் ஹரிஷ் அதை பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை. இப்போது அவனுடைய நோக்கம் மொத்தமும் பூஜாவின் குடும்பத்திடம் இருக்கும் அந்த சொர்ணவாரியை எப்படியாவது வாங்க வேண்டும் என்பதில் தான் இருந்தது. எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? ஹரிஷ் என்னதான் சொல்றாருன்னு ஒரு நிமிஷம் கேட்போம். அவளுடைய தோழிகள் மேலும் மேலும் ஹரிஷை இன்சல்ட் செய்வதை பொறுத்து கொள்ள முடியாத பூஜா ஒரு கட்டத்தில் தன்னை மீறி கத்தவும் அவளுடைய தோழிகள் சட்டென்று வாயை மூடிக்கொண்டார்கள். எனக்கு உன் மேலே நிறையவே வருத்தம் இருக்கு ஹரிஷ். மற்றவங்களை விடு, நான் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு என்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன்னு உனக்கே தெரியும். கடைசியில் இவங்கெல்லாம் சந்தேகப்பட்டது தான் உண்மைங்கிற மாதிரி நீ நடந்துக்கிட்ட. அட்லீஸ்ட் நான் ஃபோன் பண்ணும்போதாவது நீ எடுத்து பதில் சொல்லியிருந்தா நான் மோனிஷாவை இந்த டேப்லெட்டை சாப்பிட சொல்லியிருப்பேன். ஆனால் நீ எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாதப்போ என்னால் மட்டும் என்ன செய்ய முடியும் என்று தன் மன வருத்தத்தை அவனிடம் கூறிய பூஜா, சரி ஜீவாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னியே, அது உண்மையா என்று கேட்டாள். ஆமாம் உண்மைதான். இப்போ அவன் வீட்டில் தான் இருக்கான். உனக்கு சந்தேகம் இருந்தால் நீ என் கூட வா, அவனோட நிலைமையை நேர்லேயே உனக்கு காட்டுறேன். அதுக்கப்புறமா நீ உங்கள் வீட்டில் பேசி அந்த சொர்ணவாரியை வாங்கி கொடுத்தா கூட போதும். கவலையுடன் சொன்ன ஹரிஷை பார்த்த பூஜாவிற்கு அவன் நடிப்பதாக தோன்றவில்லை. அது அவள் வீட்டில் கேட்டு வாங்கணும்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா பூஜா கையில் போட்டிருக்கிற பிரேஸ்லெட்டில் தான் நீ கேட்ட அந்த சொர்ணவாரி இருக்கு. பூஜாவின் தோழி கூற வேகமாக அவளுடைய கையை பார்த்தவன், என்ன இந்த பிரேஸ்லெட்டில் தான் அந்த சொர்ணவாரி இருக்கா? ஹரிஷ் ஆச்சரியத்துடன் கேட்க, ஆமாம், அந்த சொர்ணவாரியை வச்சிருக்கிறது அதிர்ஷ்டம்னு சொன்னதுனால எங்கள் அப்பா அதை ஏலம் எடுத்த உடனே பிரேஸ்லெட்டாக செஞ்சு சின்ன பிள்ளையாக இருந்த எனக்கு போட்டு விட்டார். அப்போ இருந்து இது என்னோட கையில் தான் இருக்குது. நான் இதை ஒரு பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்துட்டு வரேன். சொன்னபடி கையில் இருந்த பிரேஸ்லெட்டை கழட்டினாள் பூஜா. ஜீவாவிற்கும் ஹரிஷுக்கும் இருந்த நட்பை இந்த கொஞ்ச நாட்களாக பக்கத்தில் இருந்து பார்ப்பவள் என்பதால் ஜீவா விஷயத்தில் ஹரிஷ் இப்படி ஒரு பொய்யை சொல்ல மாட்டான் என்று நம்பினாள். ஜீவாவோட உயிர்னு சொன்னதுனால தான் இதை நான் உனக்கு கொடுக்குறேன் என்றபடி அவள் தர, ஹரிஷ் அதை எடுப்பதற்கு முன்பாக மோனிஷா கையை நீட்டி அதை பிடுங்கினாள். மோனிஷா என்ன பண்ற? பூஜா அதிர்ச்சியுடன் கேட்க, பூஜா நீ அதை பற்றி கவலைப்படாத, நான் ஹரிஷுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன் என்றாள் மோனிஷா. இந்த டேப்லெட் உண்மையான ரிப்பேர் பில்னு நீ இன்னும் நம்பலையா? கேட்ட ஹரிஷின் குரலில் விரக்தி தெரிந்தது. அவன் நினைத்தால் ஒரே நொடியில் மோனிஷாவிடமிருந்து அந்த பிரேஸ்லெட்டை கைப்பற்ற முடியும். ஆனால் ஏற்கனவே அவனை தவறாக நினைத்து கொண்டிருக்கும் பெண்களுக்கிடையில் அது இன்னும் மோசமான பிம்பத்தை உருவாக்கும் என்பதால் முடிந்தவரை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியாக இருந்தான். சரி, நான் உன்னை நம்பலைன்னே வச்சுக்குவோம், இப்போ என்ன பண்ணலாம்? மோனிஷா கேட்க, ஹெர்பல் மெடிசனில் இருக்கிற யாராவது சீனியர் கிட்ட அதை காட்டி கேட்டிருந்தாவே உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்குமே, ஹரிஷ் கசந்த குரலில் கூற அந்த பெண்களின் முகம் சுருங்கியது. அவன் சொல்வது உண்மைதான். ஹரிஷ் மீது இருந்த கோபத்தில் அவர்கள் யாருக்கும் இதை செய்ய தோன்றவில்லை. ஆமால, நமக்கு ஏன் அது தோணல என்று நினைத்த பூஜா அவனை சங்கடத்துடன் பார்த்தாள். மோனிஷா, ஹரிஷ் சொல்றது சரிதான், நாம் அதை யார்கிட்டயாவது காட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பிரேஸ்லெட் அவர்கிட்ட கொடு. என்னதான் இருந்தாலும் ஒரு உயிர் கூட நம்ம விளையாடக்கூடாது. பூஜா அட்வைஸ் செய்ய, பூஜா நீ எப்பவுமே இப்படிதான், யார் எதை சொன்னாலும் நம்பிடுவ என்ற மோனிஷா ஹரிஷின் பக்கம் திரும்பினாள். இங்கே பாரு ஹரிஷ், பூஜாவை ஏமாத்துற மாதிரி என்னை அவ்வளோ ஈஸியாக யாராலையும் ஏமாற்ற முடியாது. இந்த டேப்லெட் உண்மையானது தான் ப்ரூவ் பண்ணி காட்டிட்டு அதுக்கப்புறமா நீ இந்த பிரேஸ்லெட்டை வாங்கிக்கோ. அப்படி இல்லைன்னா இந்த பிரேஸ்லெட்டை கடைசி வரைக்கும் நீ உன் கைக்கு கிடைக்காம என்னால் பண்ண முடியும். அவ்வளோ ஏன், தேவைப்பட்டா இதை அழிக்க கூட செய்வேன். மோனிஷா ஆணவமான குரலில் கூற அவளின் கோபத்தை மீறி எதுவும் செய்ய முடியாமல் தவித்தாள் பூஜா. மோனிஷாவின் கோபத்தை பற்றியும் பிடிவாதத்தை பற்றியும் பூஜாவிற்கு நன்றாக தெரியும். அந்த மாதிரி நேரங்களில் முடிந்தவரை விட்டு கொடுத்து அவளை அமைதிப்படுத்த பழகி கொண்டாள். ஆனால் இப்போது அவள் எல்லை மீறி செல்வது பூஜாவிற்கு புரிந்தாலும் சட்டென்று தோழியை விட்டு கொடுக்க முடியாமல் ஹரிஷை பரிதாபமாக பார்த்தாள். மோனிஷா, உங்களுக்கு அது தெரியுமான்னு தெரியல, சொர்ணவாரியை யாராலையும் அழிக்க முடியாது. ஸோ நீங்கள் அதை அழிக்கிறதுக்கு எந்த ஒரு வழியுமே இல்லை. ஹரிஷ் எந்த உணர்ச்சியும் இல்லாத குரலில் கூறினான். சரி, இதை அழிக்க முடியாட்டி என்ன? நான் அதை கடலை தூக்கி போடுவேன், இல்லை உன்னால் எடுக்கவே முடியாத இடத்துல அதை மறைச்சி வைப்பேன். என்னால் என்ன வேணாலும் செய்ய முடியும். மோனிஷா பேசிக்கொண்டே போக ஹரிஷ் தன்னுடைய கை முஷ்டிகளை மடக்கி ஆத்திரத்தை கட்டுப்படுத்தினான். அதற்குள் மோனிஷாவே, ஓகே, நான் உனக்கு கடைசியாக ஒரு சான்ஸ் தரேன். உனக்கு எல்லாமே தெரியுங்கிற மாதிரி நீ காட்டுற அந்த ஆட்டிடியூட் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால் என்ன பண்ணுற, உனக்கு இந்த பிரேஸ்லெட் வேணும்னு என்கிட்ட பணிவாக கெஞ்சி கேளு. அதுக்கப்புறம் வேணால் நான் இதை தரதை பற்றி யோசிக்கிறேன் என்று கூற அவளுடைய மற்ற தோழிகளுக்கே அது ரொம்ப அதிகப்படியாகப்பட்டது. மோனிஷா, இது கொஞ்சம் டூ மச்சாக தெரியுது. அவளுடைய தோழி சொல்ல மோனிஷா அதை அலட்சியப்படுத்தினாள். என்ன சொன்ன? கடுப்பான ஹரிஷ் அவ்வளவு நேரம் கடைபிடித்து வந்த மரியாதையை கூட கைவிட்டான். பூஜாவுமே மோனிஷாவிடம் கோபித்து கொண்டாள். அப்போ சரி, உனக்கு என்கிட்ட கெஞ்ச விருப்பம் இல்லைன்னா நான் கிளம்புறேன் சொன்னவள் வாசலை நோக்கி செல்ல முயற்சிக்க, மோனிஷா நீ இதோட நிறுத்திக்கிறது நல்லது, எனக்கு இந்த பிரேஸ்லெட் வேணும். ஹரிஷின் முகம் மாத்திரத்தில் சிவக்க அதை பார்த்து அந்த பெண்களே ஒரு நிமிடம் பயந்து விட்டனர். அவனுடைய கோபத்தை பார்த்து முகம் மாறிய மோனிஷா, உனக்கு என்னாச்சு ஹரிஷ்? நான் சும்மா விளையாண்டேன், அதை கூடவா புரிஞ்சுக்க முடியல என்று ஏதோ சமாளிக்க முயற்சித்தாள். அப்போது திடீரென ஹரிஷுக்கு ருத்ரவேந்தர் கொடுத்த இன்ஃபினிட்டி பெண்டன்ட் நினைவுக்கு வர கழுத்தில் மாட்டியிருந்த அதை வெளியே இழுத்து அவர்களிடம் காண்பித்தான். இதை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஹெல்ப் பண்ணலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணு என்று அவன் கூற பூஜாவும் மற்ற தோழிகளும் ஒரு சந்தேகத்துடன் அவனை பார்த்தனர். அந்த நகை வித்தியாசமாக இருப்பது அவர்களுக்கு தெரிந்தாலும் அதை எதற்காக ஹரிஷ் அவர்களிடம் காண்பிக்கிறான் என்று யோசித்தார்கள். ஆனால் அவ்வளவு நேரம் ஹரிஷை மரியாதை குறைவாக நடத்திய மோனிஷா தான் அதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைந்தாள். அவளுடைய கண்கள் ஓவல் ஷேப்பில் விரிய அதில் சொல்ல முடியாத அளவிற்கு பயம் தெரிந்தது. அவளுடைய கால்கள் பின்னோக்கி நகர அந்த இன்ஃபினிட்டி பெண்டன்ட்டையும் ஹரிஷையும் மாறி மாறி பார்த்தாள். மிரியட்ஸை பொறுத்தவரை அங்கு கடுமையான அதிகார படிநிலைகள் இருந்தது. அதன் முதல் நிலையில் எல்லோரையும் விட உயர்ந்த பதவியில் ஒரு தலைவர் இருந்தார். அதற்கடுத்ததாக மரியாதைக்குரிய பதவிகளில் உயர் அதிகாரிகள், மெசஞ்சர்கள், மற்ற உறுப்பினர்கள் என ஒரு அமைப்பை வழிநடத்த தேவையான அடுக்குகள் வரிசைப்படி இருந்தது. இது கிட்டத்தட்ட டெவில் கேங்கின் அமைப்புப்படிதான் இருந்தது. டெவில் கேங் ரொம்ப பழங்கால அமைப்பு என்பதால் அங்கு அமைச்சர்கள், அதிகாரிகள், மெசஞ்சர்கள் என்று இன்னுமே கடுமையான சட்டத்திட்டங்கள் கடைபிடிக்கப்பட்டது. இரண்டு அமைப்புகளிலுமே உயர் பதவியில் இருப்பவர்களை அதிலிருக்கும் மெம்பர்கள் மிகுந்த மரியாதையுடன் நடத்தினர். அதனால்தான் ஸ்ரீதர் கூட ஹரீஷிடம் ரொம்பவே பணிவாக நடந்து கொண்டான். மோனிஷாவின் தாத்தா மிரியட்ஸின் 12 மெசஞ்சர்கள், அதாவது 12 தூதுவர்களில் ஒருவர். ஆம், டெவில் கேங்கில் ஹரீஷுக்கு இருக்கும் அதே பதவி. ஹரீஷ் காட்டிய இன்ஃபினிட்டி பெண்டன்ட் மிரியட்ஸின் துணைத் தலைவரின் சின்னமாகும். அதனால்தான் மோனிஷா அந்த அளவிற்கு அதிர்ச்சிக்குள்ளானாள். நீங்க எங்களோட துணைத் தலைவர்னு சத்தியமா எனக்கு தெரியாது, என்னை மன்னிச்சிருங்க. அவள் திடீரென பணிவாக தலைகுனிந்து அவனிடம் மன்னிப்பு கேட்டாள். மிரியட்ஸில் முக்கியமான மெம்பர்கள் அனைவருக்கும் ஹரீஷ் காட்டிய சின்னத்தை வைத்திருப்பவர்களிடம் மிகவும் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரியும். மோனிஷா நீண்ட காலமாக அந்த அமைப்பில் இருப்பதால் அதை பார்த்தவுடன் அடையாளம் கண்டுபிடித்து விட்டாள். அவள் சொன்னதை கேட்ட பூஜாவும் மற்ற பெண்களும் அதிர்ச்சி அடைந்தவுடன் வேகமாக சோஃபாவிலிருந்து எழுந்து நின்றனர். அவர்கள் சத்தமாக மூச்சுவிடக்கூட துணியவில்லை. ஏனென்றால் அங்கிருந்த பெண்கள் எல்லோருமே மிரியட்ஸின் உறுப்பினர்கள். அதனால் அதன் சட்டத்திட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். இவ்வளவு நேரம் ஹரீஷுக்கு கொடுத்த தொல்லைகளை நினைத்து மோனிஷா பயந்து போனாள். அவளுடைய முகம் இரத்த பசையின்றி வெளிரி போய் தெரிந்தது. ஆனால் இன்னொரு பக்கம் அவர்களிடம் தெரிந்த அந்த திடீர் மாற்றத்தை பார்த்து ஹரீஷே ஒரு நிமிடம் ஜர்க்காகிவிட்டான். அது மட்டுமில்லாமல் அவனுக்கு குழப்பமாகவும் இருந்தது. குருவுக்கும் மிரியட்ஸுக்கும் என்ன சம்பந்தம்? டெவில் கேங்ல இருக்கிறவங்க அவருக்கு கொடுக்குற மரியாதையை பார்த்து நான் அந்த அமைப்பில் தான் இவர் இருக்காருன்னு நினைச்சேன். அப்படி இல்லையா? அவர் எப்போ மிரியட்ஸுக்கு துணைத் தலைவர் ஆனாரு என்று புரியாமல் யோசித்தான் ஹரீஷ். அவர்கிட்ட இன்னும் எத்தனை ரகசியங்கள் தான் இருக்குன்னே தெரியல. இப்போதான் ஒவ்வொன்றா வெளியில வருது. மைண்ட் வாய்ஸில் பேசிக்கொண்ட ஹரீஷுக்கு சடனாக அப்போதுதான் அந்த முக்கியமான விஷயம் நினைவுக்கு வந்தது. அப்போதுதான் மிரியட்ஸ் துணைத் தலைவரின் சின்னம் பிளாட்டினத்தால் ஆனதென்று ஒரு முறை விக்டர் அவனிடம் சொல்லியிருந்தது ஹரீஷுக்கு ஞாபகம் வந்தது. ஆனால் உலோகங்களை பற்றி நன்றாக அறிந்திருந்த ஹரீஷுக்கு அவன் கையில் இருக்கும் பெண்டன்ட் பல்லேடியத்தால் செய்யப்பட்டது என்று உறுதியாக தெரியும். ஒருவேளை விக்டர் சொன்னதை நாம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா என்று யோசித்தவனுக்கு இன்ஃபினிட்டி என்பது மிரியட்ஸுக்கு பின்புலமாக உள்ள ஃபார்மாசிட்டிகல்ஸ் கம்பெனியின் அடையாளம் மற்றும் பெயர் என்பது ஞாபகத்திற்கு வந்தது. அந்த அமைப்பின் மெம்பர்கள் பலர் அந்த கம்பெனி ஐடி கார்டை பயன்படுத்துவதை அவனே பார்த்திருக்கிறான். இதற்கு பின்னால் ஏதோ விஷயம் இருப்பதை உணர்ந்தவன் அடுத்த முறை ருத்ரவேந்தரை பார்க்கும் பொழுது இதை பற்றி கேட்க வேண்டும் என்று நினைத்து கொண்டான். இவ்வளோ நேரம் நான் உங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிட்டதுக்கு ரொம்ப சாரி ஹரீஷ், இனிமே அந்த மாதிரி நடக்காது என்று மீண்டும் ஒரு முறை மன்னிப்பு கேட்ட மோனிஷா அவனிடம் ரொம்பவே பணிவாக நடந்து கொண்டாள்.
ஹரிஷ் அவளுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருக்க அந்த பெண்களுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவர்கள் எல்லோருமே பணக்கார குடும்பத்தில் பிறந்த பெண்கள் என்றாலும் மிரியட்ஸை பொறுத்தவரை அவர்கள் சாதாரண மெம்பர்கள்தான். ஹரிஷ் மிரியட்ஸின் மெம்பரா இல்லையா என்று கூட அவர்களுக்கு தெரியாது. ஆனால் அவன் கையில் இருந்தது அந்த அமைப்பின் உயர்ந்த அடையாளங்களில் ஒன்று. யாரிடம் அது இருந்தாலும் அந்த நபருக்கு அவர்கள் மரியாதை கொடுத்துதான் ஆக வேண்டும். இப்போ எனக்கு அந்த பிரேஸ்லெட்டை கொடுக்க முடியுமா? ஹரிஷ் அழுத்தமான குரலில் கேட்க மோனிஷா வேகமாக அதை அவனிடம் கொடுத்தாள். ஹரிஷ் அதன் பிறகு ஒரு செகண்ட் கூட அங்கு நிற்கவில்லை. அந்த பிரேஸ்லெட்டை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பி விட்டான். இனி அவனிடம் வீணாக்குவதற்கு நேரம் இல்லை. ஹரிஷ் அந்த இடத்தை விட்டு சென்ற பிறகு மோனிஷா ஒரு நிம்மதி பெருமூச்சை விட பூஜாவும் மற்ற தோழிகளும் அவளை அமைதியாக பார்த்தனர். மோனி, ஹரிஷ் தான் துணைத் தலைவருங்கிறதுல நீ உறுதியா இருக்கியா? பூஜா தயக்கத்துடன் கேட்க, அது எனக்கு தெரியல பூஜா. ஆனால் அந்த பெண்டன்ட் அதில் இருந்தது கண்டிப்பாக நம்ம அமைப்போட சின்னந்தான். அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அமைப்போட உயர் அதிகாரிகள் கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதில் ஒரு விதிவிலக்கு இருக்குன்னு என் தாத்தா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். யோசனையுடன் மோனிஷா கூற, பல வருஷங்களாக யாருமே பார்க்காத அந்த நபரை பற்றி சொல்றியா மோனிஷா? அவளின் இன்னொரு தோழி அதிர்ச்சியுடன் கேட்டாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.